வா உள்ள வரட்டேன் ப்ரோ. பாட்டா இருந்தாலும் பரவாயில்ல.
எங்க இருக்கு?
பரதேசி ஓப்பன்ல போய் தான் சாது. அவனுங்க மேலே இருக்கிறானுங்க.
எங்கேயா இருக்கானுங்க? கூரைக்கு மேலயா?
இல்ல குறை மேல இல்லை, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோ செகண்ட் ஃப்ளோர்லயோ.
மூணு பேர் ப்ரோ.
வரோம் வரோம், வெயிட் பண்ணுங்க. வந்து
நீங்க வா நான் நீங்க வரது பிரச்சனை இல்லை, சேர்த்துக்கிட்டு போயிடாதீங்க.
ரெண்டு பேரா ரெண்டு பேரா
லெஜிரா பண்ணி அடிக்கணும் பார்த்துட்டீங்க.
மலைக்கு மேல இருந்து
பாட்டு அடிக்காத,
பிளட்ஜ் கிராப் பண்ணி அடிக்குவா?
ட்ரை பண்ணுங்க. இதுக்கு முதல்ல ஆள் எங்க பக்கம் இருக்கிறான்னு பார்த்துட்டு வந்து அடிங்க.
நல்ல அடியா. வாங்க வாங்க, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. இந்த பக்கம் இங்க டிபிபி DPP காட்டுப்பூச்சி அடி அடி டிபி மாட்டிக்கிறான் பாரு.
Watch out!
அடி அடி உள்ள பாத்து வா. ஆ டிபிபி டிபிபி
ப்ரோ ப்ரோ ஒரே ஒருத்தன் ஒரே ஒருத்தன் ஒரே ஒருத்தன் முடிஞ்சு போயிட்டான்.
அடி, அவள்தான் முடிஞ்சு. ஹீல் பண்ணு ஹீல் பண்ணு.
கேட்கிறேன்.
பூச்சி அப்படி பூச்சி அப்படி
போச்சே வாழ்க்கை எப்படி போகுது? இங்க பாரு, ஜன்னல்ல ஒரு பிச்சைக்காரங்கிறான் பாரு.
ப்ரோ அந்த டிபிஎஸ் நடக்குது ப்ரோ. ஒண்ணுமே நான் பார்த்துக்கிறேன் ப்ரோ.
ஜனகால ஒரு ஜன்னல்ல ஒரு பிச்சைக்காரங்கிறான் பாரு.
ஒண்ணுமே சிடி ப்ரோ.
அங்க இருந்தே ஹீல் பண்ண அவரு.
அவன் நல்ல அடி தப்ஸ்தான் அவன் யூஎம்பி நல்ல க்ளோஸ் ரேஞ்சில.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்க அந்த இடம்?
Thank you.
இங்க வா இங்க வா, இது மேல ஏறி உட்காந்து ஹீல் பண்ணு. காட்டுப்பூச்சி வா, இது மேல ஏறி. ஆ அப்படியே என்ன பிடி, ஆ அப்படியே பிடி, இது மேல ஏறி. ஆ கேவலவாதி. ஏ கீழே இறங்கி வாயா பீடு.
ப்ரோ கீழே
Thank you.
Bro கீழே தள்ளி விடுது ப்ரோ. நான் நம்பர் போட்டு
மேல நின்னு ஹீல் பண்ண.
Guys, let's go for one K like. வந்துட்டான்
வந்துட்டானுங்க.
இங்க இருக்கான் பாரு,
கீழே இருக்கான்.
ரெண்டு பேரும்.
அவனுக்கு நல்ல அடி ப்ரோ. நான் ஹீல் பண்ணிருக்கேன்
உள்ள இருக்கான் போங்க, ஹீல் பண்றான்.
பாவம் வந்து
சாவட்டும். லாக்ல இருக்கிற அடிச்சு அழுத்தி பிடிக்க பாக்குற. லாக்ல ஒருத்தன் சிக்கிட கூடாது. சரி சரி, ஒருத்தன் கார்டு எடுத்தது நான் பார்த்துட்டேன். கூட வாங்க, போய் எடுப்போம் கார்டு. ஏய் ரெண்டாவதுடா.
ப்ரோ. காடை பஞ்சர் அடிச்சிட்டான் பின்னாடி இருந்து. பின்னாடி எனிமி ப்ரோ, மலை மேல எனிமி.
ஏன்
I got supplies.
காடை என்ன காடு? நான் தான் எடுத்தேன்.
தெரியும், நான் தான் பார்த்தேன் கண்ணுல. கண்ணால கண்ணால என் மேல என்
இங்க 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 ஒரு இங்க எம் டூ போட்டிருக்கான்.
Watch out! Help!
ஏ ரெண்டு நாக்குடா, ரெண்டு நாக்கு.
ரெண்டு நாக்கு.
அவனுக்கு ஹெட்ஷாட் வரமாட்டான்.
அது எப்படியா லைனா என் பின்னால இருந்து அடி வாங்குற?
திறமையா திறமை.
Thank you.
Ah
ah headshot வாங்கினாயா?
Help!
என்ன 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 கை வைன? அவன் வெயிட் பண்றானே அவன், கை வைன கை வைன.
Thank you.
காட்டு பத்தி நீ பாரு.
அவன் எப்ப
யோ சிக்ஸ் சிக்ஸ் வச்சிருக்கையா பூமர் விஜய், எங்கே வச்சுட்டு
நானா ப்ரோ?
அடினே ஹெட்ஷாட் போடு. என்ன பண்றீங்க?
ஹீல் பண்றா, ஹீல் பண்றா. நீ ஹீல் பண்றா, நீ நான் பாத்துறேன் அவனை. நான் ஹீல் பண்றேன். நீ பாத்துறடா டேய், நீ ஏன் பாத்துறடா. அந்த எயிட் எக்ஸ் கண்டுபிடிச்ச எயிட் எக்ஸ்
ஆ இப்போ நான் இப்போ நான் வெயிட் வச்சா
அடிச்சுட்டு வெட்டி பாரு. ஆம்பளையா இருந்தா ஸ்னைப்பருக்கு இங்க யாருன்னு காட்டுறேன்.
விஜி பாரு.
ஒரு நாலு பேர் எட்டி பார்ப்போமா?
சரியான ஆம்பளை பாரு.
அது அட்டா ப்ரோ, என்ன என்ன அடிச்சுட்டா ப்ரோ?
என்ன வச்சு உனக்கு செருப்பால் அடிச்சுட்டா?
நான் அப்படியே எட்டி பார்த்துட்டு இருந்தேன் ப்ரோ சுடாம.
ஐயோ அவனை நாக் பண்ணிட்டேன் நானு. ஐயோ செத்துட்டான் அவன். ஏ டீம் முடிஞ்சுச்சு அவனுக்கு.
அவன் அவன் அடிச்சிட்டானா? ஏய் பஞ்சர் பண்ணாத, அதுக்கு வண்டியை பஞ்சர் பண்ணிடுறேன்.
போ ஃப்ரண்ட் வீல் போட்டேன். விடு, ஒன்றும் பண்ண முடியாது. அவன் வண்டி தானே.
கேவலவாதி. அவன் வண்டினா வண்டி நம்ம எடுத்துருக்கலாம்ல. வா மேலே போலாம்.
ஹலோ புரியல. இல்ல இங்க இல்லையா? ஃபார்ம் தான் ஃபில் பண்ணி தரணும்.
பாம்பு ஏய் பாம்பு பாம்பு
பாம்பா பில் பண்ற பாம்பு போ அடிக்கடா, அதால இழுத்து தூங்குடா.
பாம்பு ஃபில் பண்ற பாம்பு வரான் பாரு அவனே.
உங்கால் பாம்பு பில் பண்றேன்னு சொன்னா அதுக்கு வரட்டும் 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 வரட்டும்.
வரானுங்க ப்ரோ, புஷ் பண்றாங்க.
சகல ஷார்ட் ரேஞ்சில் ஸ்னைப்பர் யூஸ் பண்ணி பார்த்தது இல்லையே தம்பி. வேணாம், அதே கீழே போய் நாக்காயிட்டுனா கூப்பிடக்கூடாது டீம் சொல்லிட்டேன்.
வேணாம் வேணாம், வரட்டும் வரட்டும்.
எத்தனை சந்தோஷம் தினமும் கொட்டது மேல மனசு வச்சுப்பட்டா ரசிக்க முடியும் உன்னால.
என்ன ஃபோன் கால் நின்றுட்டு ஃபோன் கால் பேசிக்கிட்டு இருக்கேன், அடிக்கிறான்.
அடிக்காம கொஞ்சம் வேணா
ஐயோ ஐக்கள்
அடிச்சா புஷ்ஷே பண்ணிட்டான் ப்ரோ.
யா
நான் ஒளிஞ்சுக்கிறேன். அப்படி
இப்படி ஒளியாத, இந்த மூலையில ஒளிஞ்சிக்கோ. ரெண்டு பேரும் தானே வாயை இறங்கி அடிப்போம்.
நேடு போடுறான், பொசிஷன் மாத்திங்க.
நேர்ல இல்ல.
கிளாஸ்
சும்மா நான் போட்டேன்.
ஹெல்மெட் வேணுமே. ஒரு வாரமான ஹெல்மெட் இருக்கா?
வாங்க அடிச்சலாம் வாங்க. பொறுமை பொறுமை, போகாத போகாத, அதுக்கு ஓடாத.
உள்ள இருக்கான் உள்ள இருக்கான். ஐயோ இந்த ரூம் உள்ள இருக்கான்.
போ அவசரப்படாத.
விஜி என்னது இது?
லாஸ்ட் ஒருத்த ஒருத்த அழுத்தலாம் ப்ரோ, அழுத்தலாம் நைன்டி ப்ரோ.
ஐயோ நைன்டி சார் சுத்திட்டு வாண்ணே, டீம் எல்லாம் அழுத்தி பிடிச்சதுக்கு அப்புறம்.
போடு நைஸ். வேற ஆறு லெவல் நைன்டிஸ்.
ஏ பூமர் சாலா என்னையா பண்றது நீ?
ஆதி ப்ரோ, நான் உள்ள நேடு போட்டு தானே போறேன்.
அவன் வந்துட்டான் வெளியே குதிக்கிறான், அடிக்காம நேரா போடுவ.
Excellent work.
டிபிஎஸ் தக்க குட்டி
அவ்வளவு சூப்பரா காது கேக்குது உனக்கு.
நான் பா
Thank you.
ரெண்டு பேரும் சேர்த்து ரெண்டு பேர்
ஆ?
நான் பார்த்த ஆள் வேற, நீ அடிச்ச ஆள் வேற.
அடிச்சு.
போய கேவலவாதி.
Awesome.
வீட்டுல என்ன குழம்பு
நீக்கு ஒண்ணும் கிடையாது ப்ரோ.
எப்படி சொன்ன? அப்படியே நல்லா முதல்ல போடுவோம். இது நல்லா இருக்கு. இதெல்லாம் ஒரு பொழப்பு.
டோடு வெற்றி அமைதியா உட்காரியா?
பாக்குறேன் சும்மா என்ன பேச்சுக்கிறேன். இந்த மரம் கதில் இருந்துச்சுன்னா ஒருத்த போறான்.
வேணுமா வேணாமா?
Attack the mark.
இது வேணுமே. ஏ ஓப்பன் ஆயிடுச்சு ஏரியா.
அட அட,
இது ஓப்பன் ஆயிடுச்சு டோர். இதை நீ ஆடா, டோரை நீ போடு, டோரை நீ போடு, டோரை நீ போடு. ஏய் சாலா.
Let's go.
நாயகன் மீண்டும் வரான், எட்டு திக்கும் பயம்தானே. ஆனா உண்மையை சொல்லணும், தெரியாமலே இருக்கும். நேடு மாலை நிறைய அமைச்சுன்னா தப்பிக்க முடியும்னு நினைக்கிறேன்.
அவன் அடிக்கிறதுக்கு இடம் இருந்தா தானே எல்லா ஓட்டையும் அடைவோம்.
கீழே போய் வேணா வெயிட்டாக அடைக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோர் அடைக்கலாமா? இங்கே அடைச்சா நிறைய இடம் இருக்கும். கிரவுண்ட்
கிரவுண்ட் ஃப்ளோர் ஜன்னல் மூடாது,
செக் போட்டுறேன்.
நடுவுல கம்பி இல்ல.
கம்பி இல்லைன்னா மூடாதா?
ஆமா, என்ன இந்த அலைவு குறையவே மாட்டேங்குது, சும்மா சுட்டுக்கிட்டே இருக்கானுங்க.
ஆ அதான் சாக மாட்டேங்கிறானுங்க.
இந்த கடைசி ரெண்டு பேரும் அடிச்சு சீடி எடுத்துடலாம்னு பார்த்தா என்ன இப்படி பண்றானுங்க.
Excellent work.
பூச்சி ப்ரோ நீ ஒண்ணும் இருக்கியா?
இதுக்கு மேலே போகிறது எப்படின்னு தெரிஞ்சா போயிடலாமே.
அடுத்து ஃபிளைட்ல அனுப்பி விட்டுருவான். அமைதியா உட்காரு.
ஆனால் ஸ்குவாட் எத்தனை பேர் தெரியுமா? இன்னும் நம்ம ரெண்டு
Let's go.
ரெண்டு
பேர்னா அப்போனா எவ்வளோ? இன்னும் ஏழு பேருக்குறானுங்க. ரெண்டு ஸ்குவாடு இது அடிச்சுக்க மாட்டேங்குது.
ஏழு
என்ன பண்ணுறது?
இரு, அடுத்த ஜோன் வெயிட் பண்ணுவோம். அடுத்த ஜோனு கொடுத்துச்சுன்னா அடுத்து ஒரு ஏ ஓப்பன் ஆயிடுச்சியா? என்னையா பாத்துக்கிட்டு இருக்க?
ஏடு போறா தள்ளி. ஐயோ
ஐயோ சண்டைக்கு போயிட்டாரு.
டீம் காலி, டீம் காலி. போயா நூறியா. சண்டைக்கு போயிட்டேன்னா வந்து கீழே மாலி ஏறி ஆரம்பிச்சிட்டேன் தெரியலையா உனக்கு? நேரம் ஓடிடுறான் பாத்தியா? மரத்துக்கு முன்னாடி
ஏன் நம்ம தான் சோனு. நம்மளுக்கு மலைக்கு மேல வேற ஒருத்தர் இருக்கான்.
நம்மள இப்ப தேர்ட் பார்ட்டி பண்ணான ஒரு நாதாரி, அவன் யாரு?
அவன் தான் மலைக்கு மேல எங்கேயோ சுத்திட்டு
யாரு கூட விஜய் கா இதுக்கு ஆளுக்குன்னு சொன்னேன் அவனை.
வீடு
பத்தி விட்டான். What I say shock ஒருத்தன்
ஜோன் விட்டாத, ஜோன் ஜோன் போ.
இப்போ ஒரே ஒருத்தன் தான். ஒருத்தர் ரெண்டு பேர்
ரெண்டு பேர். ஓ போடா,
ப்ரோ பொறுமையா இருங்க. நீங்க தான் தோணும், நீங்க தான் தோணும். பொறுமையா இருங்க.
நீதான் ஜோனு. வெயிட் பண்ணு. ஒரே ஒருத்தன் ஏன் அவன் முன்னால இருக்கான்ல, அவன் மட்டும்தான்
எங்க இருக்கிறான் தெரியலையே.
மரத்துக்கிட்ட இருக்கான். அவுட்டர் ஜோன் தான், வெயிட் பண்ணு.
இந்த படத்துக்கு
எங்க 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 செத்துட்டான்.
மிடில் மரம் அடிச்சிட்டான். வீட்டுக்கு அடிச்சிட்டான் ஃபைனலி.
திடி மாறி.
நாளைக்கெல்லாம் இந்த கண்டென்ட் வந்தா நான் ரிப்போர்ட் பண்ணுவேன் ப்ரோ. சத்தியமா ரிப்போர்ட் பண்ணுவேன், ரிப்போர்ட் பண்ணுவேன். இந்த கண்டென்ட் நாளைக்கு வந்தா ரிப்போர்ட் பண்ணுவேன். நான் சொல்லிட்டேன் போய் ரிப்போர்ட் பண்ணி அன்அப்ரோப்ரியேட் கண்டென்ட் போடுவேன் நான்.
அந்த மாதிரி ஃபைட்டு காய்ஸ், இந்த மாதிரி இல்ல, அந்த மாதிரி வேற மாதிரி.
Very very.
என்ன கண்டுபிடிச்சி வெறித்தனமான மேட்ச்ல நீயே சொல்லு.